இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும். அன்பின் கருவி இதயம் என்றால் சாவை வென்றுவிடும்.
ஆஞ்சநேயா சாப்பிடுப்பா வாழைப்பழத்தை, நல்ல பிள்ளைலப்பா, உனக்கு காய்ச்சல்லாம் சரியாக போச்சு, நல்லா இருக்க, நல்லபடியாக உன் காட்டில் உன் இனத்தோட போய் சேரலாம். ஏய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அழகா சாப்பிட்றியே, சமத்துப்பா, நீ பொழைச்சிக்கிட்டடா. ஆஹா அழகா வாழைப்பழத்தை சாப்பிட்றியேடா, சாப்பிட்டு சாப்பிட்டு ஆஞ்சநேயா நீ நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருப்பப்பா, போயிட்டு வாப்பா ஆஞ்சநேயா, குட் குட்.